ஹாய் காய்ஸ், இன்னைக்கு ஸ்கூல் ஓப்பனிங். நான் செகண்ட் ஸ்டாண்டர்ட் போகிறேன். அதுக்கு
Thank you சொல்லு.
Thank you.
பாய் சொல்லு அண்ணனுக்கு. பாய் சொல்லு. பாய் சொல்லு அண்ணனுக்கு. ஜெயவர்தினி, அண்ணனுக்கு பாய் சொல்லு. பாய் சொல்கிற நீ. பாய்ன்னு சொல்கிற.
பாய் சொல்லு, பாய்.
பாய் பாய்.
ஐ, பாய் சொல்லு அண்ணனுக்கு.
அண்ணன் பாய் சொல்லு. பாய் பாய்.
ஏன் அழுவுற? ஏன் அழுவுற? அண்ணன் ஸ்கூலுக்கு போயிட்டான்னு அழுவுறியா? ஆ, அண்ணன் கூட போறியா? அண்ணன் கூட போறியா? அண்ணன் கூட ஸ்கூலுக்கு போறியா? அண்ணன் கூட ஸ்கூலுக்கு போறியா? அண்ணன் போயிட்டானா? அண்ணன் போயிட்டானா? இங்க பாரு, அண்ணன் போயிட்டான்னு அழுவுறியா? அண்ணன் ஸ்கூலுக்கு போயிட்டான்னு. அண்ணன் கூட போறியா? ஸ்கூலுக்கு போறியா? அண்ணன் கூட ஸ்கூலுக்கு போறியா? அண்ணன் போயிட்டானா? ஸ்கூலுக்கு போயிட்டானா?